நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த இயற்கை பஜார் ஓன்லி 7 நாள்கள் மட்டும்தான் உங்களுக்கு முன்னாடி நான் கொண்டு வந்திருக்கோம். அவ்வளோ அருமையா நான் இது கொண்டு வந்திருக்கோம். இதுக்கு மக்கள் மத்தியில இயற்கை சம்பந்தமா விழிப்புணர்வு ஏற்படுறதுக்காக டோக்கன்ஸ்கள் நான் தயார் பண்ணி முன்னாடியே வழங்குறதுக்கு ஆரம்பிச்சோம்.
நம்ம மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு வந்து கடன் வழங்கி அவங்க சுயமாக தொழில் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அந்த தொழில் செஞ்சால் கூட அதை விற்பனை செய்யக்கூடிய இடத்துல அது எங்கே போய் பண்ணுறது, எப்படி கிடைக்கின்றத மக்களுக்கு போய் தெரியப்படுத்தினா அவங்க பாவம் எல்லாருமே உற்பத்தி பண்ணி எங்கே மார்க்கெட் பண்ணுறது மாதிரி இருக்கிறாங்க. நம்ம ஒரு பெரிய சந்தையை உருவாக்கணும். அந்த சந்தையில் யார் வேணுமானாலும் என்ன வேணுமானாலும் இயற்கை செய்யக்கூடிய அந்த பொருள்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்று தான் இது முதல்ல நினச்சோம்.
முன்னிட்டு நிறைய பேச்சு போட்டிகள், கட்டுரை போட்டிகள் எல்லாம் இங்கே நடத்தப்பட்டது. அந்த போட்டிகளுக்கான பரிசுகள், பேச்சு போட்டி. அடுத்ததாக கட்டுரை போட்டியில் முதல் பரிசு முதுகலை யாதவர் கல்லூரி அழகுபாண்டி அவர்கள். அவரை இரண்டாம் பரிசு அபிராமி அவர்கள். அவர்களை தொடர்ந்து பாத்திமா கல்லூரியைச் சேர்ந்த இளங்கலை கணினி வகையிலும் கட்டுரை போட்டியிலும் மிகச் சிறப்பாக பேசினார்கள். அவர்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்தலாம் இந்த நேரத்தில்.